திருகோணமலை திரியாயை பிறப்பிடமாகவும் சுவிஸ் கிரீஷினை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜெயலதா விமலநாதன் அவர்கள் 18/12/2024 புதன்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற சண்முகம் சரோஜா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கந்தவனம் ரத்னமணி தம்பதிகளின் அன்பு மருமகளும், கந்தவனம் விமலநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், லாவண்யா, தனுஷ்ராம், தனுஷ்யா ஆகியோரின் அன்பு தாயாரும், ஜெயக்குமார், ஜெயரஞ்சினி, ஜெயகௌரி, ஜெயராஜேஷ் கண்ணா ஆகியோரின் அன்பு சகோதரியும், கமலநாதன், காலம் சென்ற பரமானந்தம், பத்மநாதன், ஜெகநாதன், கௌரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சுஜானா, அஜய், புனிதன், கனிசா, அக்ஷரா, அக்ஷனா ஆகியோரின் அன்பு அத்தையும், நிதூஷா, பானுஷா ஆகியோரின் அன்பு சித்தியும், பகீசன், ஈஸ்வர், இஷா, ஹரிசா, சுவேத்னா, ஹரிஷினா, அக்ஷிதா ஆகியோரின் அன்பு பெரியம்மாவும், பவா, யாழினி, சஞ்சனா ஆகியோரின் அன்பு சகலியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.